குட் மார்னிங் அத்தை.
ம்.
அத்தை உங்களுக்கு என்னாச்சு அத்தை? நீங்க மூஞ்சி தூக்காமலே உட்காந்துட்டு இருக்கிறீங்க. நீங்க மூஞ்ச தூக்கணும்னு தான் நான் காலையில பத்து மணிக்கு எழுந்து வந்தேன். அப்படி இருந்தும் நீங்க மூஞ்சி தூக்காம உட்காந்துட்டு இருக்கிறீங்க.
என்னது?
இப்படி இப்படித்தான் எப்பவுமே நீங்க மூஞ்சி தூக்கிட்டே இருக்கணும். அப்பந்தான் உங்களுக்கு அழகா இருக்குது. நீங்க மூஞ்சி தூக்கிட்டு இருந்தாதான் அந்த நாளே எனக்கு நல்லா போகுது அத்தை. ஹலோ அம்மா சொல்லுமா. என்னது, எனக்கு எங்க மாமியாருக்கும் புது புடவை எடுக்கிறியா? ஒரு நிமிஷம் லைன்ல ஏறி அவங்க கிட்ட போய் பேசுறேன். என்னது, எங்க மாமியாருக்கும் எனக்கும் நான் புது புடவை எடுக்கிறியா? எடுக்கிறதே எடுக்கிற, கொஞ்சம் காஸ்ட்லியே எடுமா. அப்பதான் எங்க மாமியாரு குத்தம் சொல்றதுக்கு கரெக்டா இருக்கும். சரி நான் போனை வைக்கிறேன். அத்தை நல்ல காஸ்ட்லியா புடவை எடுக்க சொல்லியிருக்கிறேன். குத்தம் சொல்றதுக்கு நாலஞ்சு பாயிண்ட் இப்பமே யோசிச்சு வைங்க, சரிங்களா? அத்தை நானும் அவரும் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரோம். அத்தை நானும் அவரும் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரோம்னு சொல்றோம், நீங்க ஊ ஊங்குறீங்க.
அப்புறம் என்ன சொல்றது?
ஆ வருது வருது. இதே கோவத்தோட இதே எரிச்சலோட கிச்சனுக்கு நீங்க போய் பாத்திரத்தெல்லாம் கீழே தள்ளி விட்டு அப்படியே மயக்கம் வர்ற மாதிரி நடிச்சு நெஞ்சில கையை வச்சு ஐயோ நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்ல வேண்டாம். ஒரிஜினல் ஹார்ட் அட்டாக் வந்தா கூட பரவாயில்ல. சீக்கிரம் அத்தை நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அவர் வர்றதுக்குள்ள நம்ம ஸ்டார்ட் பண்ண வேண்டாமா? நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க, நான் பாவம் போல மூஞ்சி வச்சுக்கிறேன்.
நீ நடிப்படி, ஏன் நடிக்க மாட்ட?
அப்படித்தான் அப்படித்தான் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. இது ரொம்ப ஜாலியா இருக்குது.
ஐயோ, சரியான பைத்தியத்தை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான் போல.
ரொம்ப thanks அத்தை. அத்தை நான் சமைக்க போறேன்.
ஆ ஆ போ போ.
இப்படியா சொல்றது? இங்க பாருங்க, என்ன பாருங்க, நான் எப்படி சொல்றேன்னு பாருங்க. என்ன சமைக்கிறேன்னு சொல்றியா? இன்னைக்கு சமைக்க போறேன்னு போவேன், நாளைக்கு சமைய கட்டியே உன் கண்ட்ரோல் கொண்டு வருவேன். அதுக்கு அடுத்தால இந்த பிச்சைக்காரி மாதிரி நான் இந்த வீட்டில் வாழணும், அதுக்கு தானே நீ ஆசைப்படுற? இப்படி சொல்லணும். எங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
ஏமா ஏமா, நீ ரொம்ப சீரியல் பாப்பியோ? நான் இப்படிலாம் பண்ண மாட்டேன், நீ போய் சம.
அத்தை நீங்க இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அடுத்து எங்க அம்மா வீட்டுக்கு போயிடும் பார்த்துக்கோங்க.
போ போ, போயிட்டு வா போ.
அம்மா எங்க அத்தை என்ன எங்க அம்மா வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டாங்கம்மா. நான் அழுதுகிட்டே கிளம்பி வரேன். ஆ என்னை பார்க்கறதுக்கு எங்க அம்மா அப்பா வராங்க.
தாராளமா வரட்டும், அதுக்கு என்ன இப்போ? இங்க நடக்கிற கொடுமையா அவங்களும் வந்து பார்க்கட்டும்.
ஜண்டு பாமும் டேப்லெட்டும் நம்ம சோபா மேலே வச்சிருக்கிறேன், எடுத்துக்கோங்க.
எதுக்கு ஜண்டு பாம், எதுக்கு டேப்லெட்?
தலைவலி வரும், என்ன கொஞ்ச நேரம் கழித்து உடம்புலாம் படபடன்னு வரும், தலை சுத்து வரும், எரிச்சலாக இருக்கும். அதுக்கு தான் எல்லாம் அப்போ அந்த நேரத்தில் போய் எங்கே போய் அலையிறது? அதனால தான் எல்லாத்தையும் எடுத்து டேபிள் மேலே வச்சுருக்கிறேன், எடுத்துக்கோங்க. ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணலான்னு நினச்சிருக்கிறேன். உங்களையும் சீக்கிரம் மாத்திரை போட்டு படுத்துக்கோங்க அத்தை. பாத்திரத்தெல்லாம் கழுவி நல்லா நீட்டாக விளக்கி வச்சிட்டேன். இருந்தாலும் உங்கள் பூதக்கண்ணை வச்சு அந்த பால் பாத்திரத்தை எடுத்து உத்து உத்து பார்த்து அதில் ஏதாவது அழுக்கு இருக்குதான்னு கண்டுபிடிச்சி என்கிட்ட சொன்னீங்கன்னா, இல்லை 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 என்னை திட்டுனீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அத்தை. நானும் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பேன் அத்தை.
அத்தை, குழம்புல உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கு. நீங்கள் போய் உப்பை கொஞ்சம் அதிகமாக அள்ளி போட்டுட்டு, என்னம்மா குழம்பு வச்சிருக்கிற, குழம்புல ஒரே உப்பா இருக்குது அப்படின்னு அந்தாண்ட போய் ஒரே கத்தாட கத்து கத்துங்க அத்தை. அப்பதான் எனக்கு சாப்பாடு சரிக்கும் அத்தை. சீக்கிரம் போங்க, டைம் ஆகுது. அத்தை, நான் வீடை க்ளீன் பண்ணுறேன்.
வேண்டாம் வேண்டாம் விடு, நானே க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன்.
அதே தான், வேண்டாம் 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 வேண்டாம்னு சொல்லிட்டே இருங்க. நான் க்ளீன் பண்ணி முடிச்சக்கப்புறம் வேண்டாம் வேண்டான்னு பத்து தடவை சொல்கிறேன், ஆனால் நீ கேட்காம க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கிற அப்படின்னு உட்காந்துக்கிட்டே சொல்வேன். கேட்கவே மாட்டேங்கிறா இவ, எல்லாத்தையும் நானே தான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறா இவ அப்படின்னு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்க. அது மட்டும் இல்லை, நான் எல்லா இடத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சக்கப்புறம் நீங்கள் ஒரே ஒரு இடத்த மட்டும் சூஸ் பண்ணி, என்னம்மா இந்த இடத்துல இவ்வளோ முடியா இருக்குது, நீ ஒழுங்காவே சுத்தம் பண்ணல அப்படின்னு சொல்லணும். கழுவி கழுவி ஊற்றணும். அது மட்டும் இல்லை, எங்கள் அம்மா அப்பா அண்ணன் தம்பி தாத்தா பாட்டி அப்படின்னு எங்கள் பரம்பரையே கழுவி கழுவி ஊற்றணும், சரியா? அப்படி சொல்லும் போது என் கண்ணுல இருந்து ரத்த கண்ணீரே வடியணும், சரிங்களா? சரி சொல்லுங்க பார்க்கலாம். வேண்டாம் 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 வேண்டான்னு. அத்தை ரொம்ப போர் அடிக்குது அத்தை.
மாமியா பெர்ஃபார்மன்ஸையும் மருமக பெர்ஃபார்மன்ஸையும் நீயே பண்ணிட்டேன்னா உனக்கு போர் அடிக்காம என்ன பண்ணும்? எங்களையும் கொஞ்சமாவது பெர்ஃபார்மன்ஸ் பண்ண விடுமா?
அதை விடுங்க அத்தை, நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு ஆ ஊ அப்படின்னு கத்திக்கிட்டு முடிய பிடிச்சி அடிச்சுக்கிட்டு ஜாலியாக இருக்கும் அத்தை. அந்த மாதிரி சண்டை போடலாமா அத்தை?
ஐயோ, பைத்தியக்காரிகிட்ட மாட்டிக்கிட்டேனே. என்னை யாராவது காப்பாத்துங்க தயவு செய்து.